சிவோகம். ஸ்ரீ லோக பகவத்யே நம. ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரியே நம. சென்ற வாரத்தின் தொடர்ச்சியாக பகவதின் லீலைகளை பார்ப்போம். சகோதர சகோதரிகளாக இரண்டு பேரும் கைகோர்த்து நடந்து செல்லும் வேளையிலே வீரபத்ரன் பகவதியை பார்த்து கேட்கிறார், என்ன மிகுந்த மனம் அடிச்சு வாசனையா இருந்தது, அந்த வாசனை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிண்டே வருதே, நம்ம வேற ஏதாவது பக்கமா திரும்பிட்டோமோ அப்படின்னு பத்ராவிடம் வீரபத்ரன் கேட்கிறார். பசி எப்படி இருக்கு அப்படின்னு நம்மளுடைய பகவதி வீரபத்ரனை பார்த்து கேட்கிறாங்க. மனம் மட்டும் குறையல, என்னோட பசியும் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுட்டே தான் வருது. ஏன், என்ன அற்புதம் அது? ஆமாம், நாம் அற்புதமான பாதையை நோக்கி தான் போயிட்டே இருக்கோம். என்ன சொல்ற பத்ரா? ஆமாம், இப்பொழுது நாம் தோரண வாயிலை கடந்து நம்முடைய நாராயணமூர்த்தி கொடிகொண்டிருக்கக்கூடிய வைகுண்டத்தின் வாசலிலே வந்திருக்கிறோம். அங்க வந்தா பசி எடுக்குமா நமக்கு அப்படின்னு பகவதி கேட்கிறாங்க. ஆஹா, நாராயணமூர்த்தியை நம்ம பார்க்க போறோமா? நம்ம கிட்ட பேசுவாரா? நம்ம கிட்ட விளையாடுவாரா அப்படின்னு வீரபத்ரர் பகவதியை பார்த்து கேட்கிறார். பகவதி, லோகத்தையே காக்கக்கூடிய தெய்வம், அனைவருக்கும் படியளக்கக்கூடிய பரந்தாமன் நம்மளை பார்த்து விளையாடாம இருப்பாரா, பேசாம இருப்பாரா அப்படின்னு நேரா உள்ள வராங்க. உள்ள வந்தா பெரிய ஆசனம். ஆசனம் என்று சொன்னால் நம்முடைய நாகரூபமாக விளங்கக்கூடிய நாகத்திற்கு மேலே ஐந்து தலை நாகமுடைய நாகத்தின் மேலே படுத்து துயில் கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் நீளமாக கருநீளமாக அழகான மேகத்தின் நிறத்தை உடைய பகவான் அவ்வளோ அழகா இருக்கார். பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமான காட்சி. கால் பாகத்துல பார்த்தா ஒரு தாமரை இதழோட நிறத்துல பல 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 பலன்னு சொர்ண ஆபஷ ஆபரணங்களை எல்லாம் மேலே போட்டுக்கிட்டு அம்மையார் மகாலட்சுமி அமர்ந்திருக்கக்கூடிய காட்சி. இரண்டு பேரும் தரிசிக்கிறாங்க. மேலே அங்கேருந்து ஆதிசேஷன் பார்க்கிறார். இது ஏதோ ரெண்டு புதிய குட்டிங்க அழகா இருக்கே, எங்கேருந்து வர்றாங்க இவங்க? ஆஹா, ஒன்றுத்த பார்த்தா சிவபெருமானே ரொம்ப சின்னதாக நடந்து வரா மாதிரியே இருக்கே அப்படின்னு ஆதிசேஷன் தலையை அசைச்சு அசைச்சு பார்க்கிறார். ஆதிசேஷன் தலையை அசைத்து அசைத்து பார்க்கும் பொழுது தன் கடைக்கண் விழியால நாராயணன், ஆஹா பத்ரா வராபா, எவ்வளவு அழகு, ஈஸ்வரனின் பரிமள கொழுந்து என்ன அழகா இருக்கா அப்படின்னு மகாலட்சுமி கிட்ட சொல்லி கையை இரண்டையும் நீட்டி, வாடா பத்ரா அழகா இருக்கியே குழந்தை அப்படின்னு இரண்டு கைகளையும் நீட்டி வான்னு கூப்பிடுறார். முன்னாடி நிற்கிறார் வீரபத்ரர். ஓடிவாடா வீரபத்ரா அப்படின்னு சுவாமி இரண்டு பேரையும் பக்கத்துல கூப்பிட்டு உட்காந்துக்கிறார். உட்காந்துட்டு வீரபத்ரன் பத்ராவிடம் சொல்றார், ஹே, இந்த கையில வெள்ளை வெள்ளேன்னு ஒரு சங்கு இருக்கு, அது எனக்கு. அந்த பக்கம் ரொம்ப வேகமா சுத்துது ஒரு சக்கரம், அது உனக்கு. ரெண்டு பேருக்கும் ஒன்று ஒன்று கேட்போமா அப்படின்னு வீரபத்ரர் நம்முடைய பத்ராவிடம் கேட்கிறார். பத்ரா, சும்மா இரு, எதை பார்த்தாலும் உனக்கு வேணும் வேணும்னு ஆசை, அமைதியாயிரு அப்படின்னு கொசு கொசுன்னு பேசிக்கிறாங்க ரெண்டு பேரும். இரண்டு பேரும் மௌனமாக பேசி கொண்டிருக்கிறத மகாலட்சுமியும் பரந்தாமனும் கேட்டு நகைக்கிறாங்க. குழந்தைங்க எவ்வளோ அழகா குழந்தைகளாகவே இருக்கு இல்லையா, ஆனால் எவ்வளோ பெரிய காரியத்துக்காக போகிறாங்க தெரியுமா அப்படின்னு பரந்தாமன் பேசுகிறார். பேசிக்கிட்டு வாரி அணைச்ச குழந்தைகளா உங்களுக்கு இல்லாததா அப்படின்னு பரந்தாமன் சொல்கிறார். போகக்கூடிய காரியம் ஜெயமாகட்டும், உங்களுடைய ரூபங்களும் சக்திக்கு தேவைக்கு ஏற்ப நிலையிலே அனைத்து சக்திகளும் உங்களுக்கு வந்து சேரும். என் கையில் இருக்கும் சங்கு சக்கரமும் மட்டுமல்ல, உன் உனக்கு இருக்கக்கூடிய எட்டு கரங்கள் பதினாறு கரங்களாகி, பதினாறு கரங்கள் நூற்றி எட்டு கரங்களாகி, நீ பிரம்மாண்ட ரூபம் எடுக்கும் பொழுது என்னுடைய அத்தனை ஆயுதங்களும் உனக்கு துணையாக வந்து நிற்கும் அப்படின்னு ஆசி புரிகிறார் மகாலட்சுமி. அதோடு மட்டுமல்லாம, பத்ரா கவலைப்படாத, நீ எந்த இடத்துல எல்லாம் போறியோ அந்த இடத்துல எல்லாம் என்னுடைய கடாட்சமும் சேர்ந்து அமையும் அப்படின்னு மகாலட்சுமியும் சேர்ந்து ஆசி பெற்று இரண்டு பேரும் வீர நடை போட்டு அங்கிருந்து பயணம் செல்கிறார்கள். பயணம் செல்லும் வேளையிலே அங்கிருந்து அப்படியே பிரம்மலோகத்தை பார்த்து செல்கிறார்கள். இங்கிருந்து கேட்கிறார், உயரமா ஒரு இடம் தெரிகிறதே, அது என்ன?
வேற ஒரு இடமா, வேற பிரம்மாண்டமான இடமா, அங்கே போனால் நிறைய ஆகாரங்களெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு வீரபத்ரர் நம்முடைய பத்ராவுடன் கேட்கிறார். பத்ரா, சாப்பாடு ஞாபகத்திலேயே இருக்காதே, வா, அதுதான் பிரம்மபுரீஸ்வரம், பிரம்மன் குடியிருக்கும் இடம், வாணி சரஸ்வதியாக விளங்கக்கூடிய கலைவாணி அங்கே தான் இருக்காங்க. போகிற வழியில் அவங்களையும் தரிசனம் செய்துவிட்டு போவோம் என்று பயணத்தை தொடர்கிறார்கள். நாமும் அடுத்த வாரத்திலே பயணத்தை தொடங்கி வர்ணிப்போம்.
ॐ श्रीलोकभगवत्यै नमः.
சிவோகம்.